அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties
என்ன லாபம் ஓட்டுக்கிறது?
நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டிஸில் அருமையான ஒரு வயல் ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. உங்களுக்கு ரோட்டு கண்டம், இது உங்களுக்கு பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணவாக்குறிச்சி பக்கம் பெரியகுளத்து ஏலா ஒரு எழுபது சென்ட் வந்துருக்கு ரோட்டோட சேர்ந்து. இந்த கண்டம் தான் பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. ரோட்டு கண்டம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணவாக்குறிச்சி பக்கம். மணவாக்குறிச்சி பக்கம் உங்களுக்கு தலைக்குளமும் சேரும், மணவாக்குறிச்சியும் சேரும். ஒரு எசக்கியம்மன் கோயில் இருக்குது உள்ள பெரிய குளத்தையால ஒரு எசக்கியம்மன் கோயில் இருக்குது. கோயில் பக்கத்துக்கிட்ட வரும். கோயிலேருந்து ஒரு பத்து இருபது கண்டம் தாண்டி இந்த பக்கத்தில் வரும். தலைக்குளம் ரோட்டில் வரும். ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு சொன்னால் நான் ஒரு நம்பர் சொல்கிறேன். Eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.